ஆங்கிலேயர்களையும் டச்சுக்காரர்களையும் இலங்கை மண்ணில் ரத்தம் சிந்த வைத்தவர். தன் ஆக்ரோஷ போர்க்குணத்தால் அந்நிய சக்திகளை வன்னிய மண்ணில் அலறவிட்டவர். இலங்கையின் தேசிய நாயகனாக 1982ஆம் ஆண்டு அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டவர். தமிழனின் வீரத்தையும் மானத்தையும் காத்து மக்களின் விடுதலைக்காக தீரத்தோடு செயல்பட்ட மாவீரன். இலங்கையின் கடைசி தமிழ் மன்னன். சரித்திரம் படைத்த விசித்திர மாவீரன் பண்டார வன்னிய. கிபி 18ஆம் நூற்றாண்டில் வன்னி நாட்டில் ஆட்சி செய்த ஒரு தமிழ் தலைவன். அவர் இலங்கையின் கடைசி தமிழ் மன்னர் ஆவார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராகவும் டச்சுக்காரர்களுக்கு எதிராகவும் கிளர்ச்சியில் ஈடுபட்ட புரட்சியாளர். இலங்கையில் அந்நியர்களின் காலனித்துவ ஆட்சியை எதிர்த்து போராடியவர். குலசேகர வைரமுத்து பண்டார வன்னியன் வன்னியை பிறப்பிடமாக கொண்டவர்.